ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து நீங்கள்லாம் வந்து இனிமேல் கஷ்டப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா என்னால் நீங்கள் கஷ்டப்பட்டது எல்லாமே போதும். இதுக்கு மேலே நீங்கள் என்னால் வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன் இப்படியெல்லாம் வந்து சொல்கிறீங்க? நீங்கள் அது மாதிரியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. எனக்காக நீங்கள் என்னை இத்தனை நாளாக வந்து பேசினது எல்லாமே போதும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன். அதுக்கு உடனே யாருக்காகம்மா செய்ய போகிறேன், உனக்காக தானே செய்கிறேன், பண்ணுறேன், செய்கிறேன், நீ ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற இப்போ திடீர்னு அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, இல்லை இல்லை நான் வந்து பேசணும்னு நினைக்கல, பேசணும்னு நானும் ஆசைப்படலை, பேசவும் இல்லை. ஆனால் எனக்கு வந்து இதை வந்து ஒரு எடுத்துக்கக்கூடிய இதுங்கிறது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை இனிமேல் நம்ம ஒரு சில விஷயங்கள்ல யோசிக்காமல் நம்ம முடிவெடுத்துடுறோங்கிறதுனால தான் நான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இதுக்கு மேலே நீ வந்து எந்த விதத்துலேயுமே இனிமேல் வந்து ஒரு பாதிக்காத மாதிரி இந்த விஷயங்களை நீ செஞ்சீனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கு வந்து நான் கேட்டேன், இது மாதிரி ஏன்ப்பா இந்த மாதிரியெல்லாம் வந்து நீ இது பண்ணுற, இதுக்கப்புறம் நீ வந்து எந்த விஷயத்துலையும் இனிமேல் வந்து எனக்காக வந்து பேச வேண்டாம், பண்ண வேண்டாம், இருக்கிறது இருந்துட்டு போகுது. நம்ம எந்த நிலமையில இருக்கிறோமோ அந்த நிலமையில நம்மளால் வந்து முடிஞ்ச விஷயங்களை நம்ம வந்து சொல்லணும் பண்ணணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தா போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் எல்லாமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. அதுக்கு மேலே நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணக்கூடாது. எல்லாமே கிடைக்கும் நம்மளுக்கு, கண்டிப்பாக எல்லாமே வாழ்க்கையில் வந்து சந்தோஷத்தை தரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தா மட்டும்தான் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து நம்மளுக்கு ஒரு மனசுங்கிறது ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து உண்மையான ஒரு விஷயந்தான். நம்மளால் எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு கம்ப்ளீட்டாக வந்து மாற முடியலைங்கிறப்போ நம்ம அதையெல்லாம் வந்து மனசார நம்ம எடுத்துகிட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கப்புறம் வந்து எந்த இதுக்குமே நீங்கள் வந்து தயாராக இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் தயாராக ஒரு விஷயத்தில் வந்து செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு இதுக்குமே போக முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு இடையில நீங்கள் எதையும் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்காதீங்க. யோசிக்கிறதுனால ஒன்றும் மாற போகிறதில்ல, பண்ண போகிறதில்ல. இதுக்கு இந்த நிலைமைக்கு வந்து யார் காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு வந்து முடிவெடுத்துக்கிட்டோனாலே நம்மளுக்கு அதுக்கு மேலே எதுவும் வந்து ஒரு கஷ்டங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, கஷ்டத்தை பற்றி நான் நினைக்கல, கஷ்டம்லாம் வந்து இருக்கக்கூடிய விஷயந்தான். கஷ்டத்தை பற்றி நினச்சோன்னா நம்ம நாளைக்கு வந்து எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில் வந்து உணராமையே போயிடுவோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே வந்து சரியாக எடுத்துகிட்டு நல்லபடியாக இருந்தோம்னாலே போதும். போக போக எல்லாம் வந்து மாறக்கூடிய விஷயங்கள் தான் அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் மாறக்கூடிய விஷயங்கள் தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறத வந்து நம்ம வந்து மாற்றிக்காமல் எதையும் நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம்மா நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டு தான், எதையும் மாற்றிக்காமல் நம்மளால் போக முடியாது பண்ண முடியாது தான். ஆனால் அந்த நேரத்தில் அவங்களாம் நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்களே, அதை நீங்கள் யோசித்து பார்க்க மாட்டிங்களா அப்படின்னோடனே, அதெல்லாம் யோசித்து பார்க்காமலாம் இல்லை, எல்லாமே யோசித்து பார்க்குறது தான். இருந்தாலும் நமக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து அவங்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம அவங்களுக்கு வந்து தொந்தரவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் நினச்சிட்டு இருக்க விஷயங்கள் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதெல்லாம் நினச்சிட்டு இருக்க விஷயங்கள் தான். போக போக எல்லாமே வந்து நம்மளுக்கு காரணத்தோடு தான் எல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து நடக்கிறது மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், காரணத்தோடு தான் எல்லா விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கிடையில் யாரையும் நம்ம வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. என்ன நடக்குதோ அது நல்ல மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாழ்க்கையில் கொண்டுட்டு போனோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த விஷயத்துலையும் யாருக்காகவும் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டாம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.